இந்த வீடியோவில் நீங்க கேட்க போற சில விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய பேருக்கு தெரியாது. சோழர்களோட மறைக்கப்பட்ட சுரங்கப்பாதைகள், பத்மநாபசாமி கோவில் மாதிரி நம்ம தமிழ் பொக்கிஷங்கள், மெக்சிகோவுல கிடைச்ச முருகரோட சின்னங்கள், தொலைந்து போன சித்தர் ஓலைச்சுவடிகள், குமரிக்கண்டத்தோட ஆதாரங்கள், இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற மர்மங்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். முதல்ல சோழர்களோட ரகசிய சுரங்கப்பாதை. தஞ்சாவூர் பெரிய கோவில்ல இருந்து பல கிலோமீட்டர் நீளத்துக்கு ரகசிய சுரங்கப்பாதைகள் இருந்ததா நம்பப்படுது. இந்த சுரங்கங்கள் தஞ்சை அரண்மனைக்கும் மத்த கோவில்களுக்கும் போற வழியா இருந்திருக்கலாம். சில பாதைகளை அரசாங்கமே ஆபத்துன்னு சொல்லி மூடிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, சுமார் அறுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு சுரங்கம் வெட்டி ஒரு ரகசிய உலகத்தையே நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சிருந்தா அது எவ்வளவு பெரிய தொழில்நுட்பம். இந்த சுரங்கங்களுக்கு உள்ள என்ன இருக்குன்னு இன்னமும் ஒரு மர்மமாதான் இருக்கு. அடுத்து குமரிக்கண்டம். இது வெறும் கதையா இல்ல உண்மையா? இரண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய தமிழ் இலக்கியங்கள்ல கடலுக்கு அடியில மூழ்கி போன ஒரு பெரிய நிலப்பரப்பை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுதான் குமரிக்கண்டம். இன்னைக்கு இருக்கிற அறிவியல் ஆய்வுகளும் இந்திய பெருங்கடலுக்கு அடியில பெரிய நிலப்பரப்புகள் மூழ்கி போனதை உறுதி செய்து பல தமிழ் அறிஞர்கள் குமரிக்கண்டம்தான் நம்ம நாகரிகத்தோட தாய்நிலம்னு சொல்றாங்க. ஒருவேளை அது உண்மையா இருந்தா நம்ம வரலாறு நாம நினைச்சதை விட ரொம்ப ரொம்ப பழமையானது. மூணாவது மர்மம் சித்தர்களோட ரகசிய ஓலைச்சுவடிகள். அகத்தியர் குகைகள்லையும் சில பழங்கால மடங்கள்லையும் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஓலைச்சுவடிகள்ல சிலதை இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் படிக்க முடியலை. அதுல என்ன மொழி, என்ன ரகசியம் எழுதப்பட்டிருக்குன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நாடி ஜோதிடம் மாதிரி எதிர்காலத்தை கணிக்கிற ஓலைச்சுவடிகளும் இருக்கு. ஒரு மனுஷனோட முழு வாழ்க்கையையும் ஒரு ஓலைச்சுவடியில எழுதி வைக்க முடியுமா? அப்படி எழுதப்பட்டிருந்தா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஞானம் எவ்வளவு பெரியது? நான்காவது, உலகத்தை ஆண்ட தொலைந்து போன தமிழ் மன்னர்கள். பாண்டிய மன்னர்கள் ரோமாபுரி வரைக்கும் பயணம் செஞ்சு வணிகம் செஞ்சதுக்கு ஆதாரம் இருக்கு. இத்தாலியில நம்ம பாண்டியர்களோட நாணயங்கள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எகிப்துக்கு பக்கத்துலயும் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. நம்ம மன்னர்கள் வெறும் இந்தியாவை மட்டும் ஆளல, கடல் கடந்து பல தேசங்கள்ல தங்களோட தடத்தை பதிச்சிருக்காங்க. இது கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஐந்தாவது, மெக்சிகோவுல முருகனோட சின்னங்கள். மெக்சிகோவுல இருந்த பழங்கால மாயன் நாகரிகத்தோட கோவில்கள்ல வேல் மாதிரியான ஆயுதங்களும் மயில் மாதிரியான சின்னங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சில ஆராய்ச்சியாளர்கள் குமரிங்கிற வார்த்தை குமருங்கிற வார்த்தையிலிருந்து வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்? தமிழர்களுக்கும் மாயன்களுக்கும் தொடர்பு இருந்ததா? இது இன்னமும் வரலாற்று ஆராய்ச்சியாளர்களை குழப்பத்துல ஆழ்த்திட்டு இருக்கிற ஒரு பெரிய மர்மம்.
ஆறாவது, உலகத்துக்கே முன்னோடியான நம்ம கட்டுமரம். ரெண்டு மரக்கட்டைகளை இணைச்சு மிதக்கிற படகை செஞ்ச முதல் இனம் நம்ம தமிழினம். இன்னைக்கு நாம பயன்படுத்துற கேட்டமரன் அப்படிங்கிற ஆங்கில வார்த்தை கூட கட்டுமரம்ங்கிற தமிழ் வார்த்தையிலிருந்து தான் வந்தது. அரபு வணிகர்கள் நம்ம வடிவமைப்பை பார்த்து காப்பி அடிச்சாங்க. இரண்டாம் உலகப் போர்ல கூட உயிர்களை காப்பாத்த நம்ம கட்டுமர தொழில்நுட்பம் பயன்பட்டிருக்கு. ஒரு சின்ன கண்டுபிடிப்பு உலகத்தையே மாத்திருக்கு. ஏழாவது, உங்க வாழ்க்கைக்கான ஒரு முக்கியமான பாடம். திருக்குறள்லிருந்து ஒரு குறள், அன்பின் வழியது உயிர்நிலை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அன்பு இருக்கிற உயிர்தான் உண்மையான உயிர். மத்ததெல்லாம் வெறும் எலும்பும் தோலும் போர்த்திய உடம்புதான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எவ்வளவு டென்ஷன், எவ்வளவு போட்டி. ஆனா குவைச்சூங் அன்பு மட்டும்தான் நம்மள மனுஷனா வாழ வைக்கும். உங்க குடும்பத்துல நண்பர்கள்கிட்ட அன்பா இருங்க. அதுதான் உங்களை உண்மையிலேயே சந்தோஷமா வைக்கும். மீரான்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவளுக்கு வாழ்க்கையில எல்லாமே தப்பா போயிட்டு இருந்துச்சு. வேலையில பிரச்சனை, குடும்பத்துல சண்டை. அப்பதான் அவ ஒரு தமிழ் புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சா. அதிலிருந்த பழங்கால கதைகளும் தமிழ் ஞானமும் அவளுக்கு ஒரு புது நம்பிக்கைய கொடுத்துச்சு. தோல்விகளை எப்படி ஜெயிக்கணும், சின்ன சின்ன விஷயங்கள்ல எப்படி சந்தோஷத்தை கண்டுபிடிக்கணும்னு கத்துக்கிட்டா. மெதுவா அவ வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. இப்போ அவ தன்னோட கதைய சொல்லி மத்தவங்களுக்கும் நம்பிக்கை கொடுத்துட்டே இருக்கா. நம்ம தமிழ் மொழியில இருக்கிற ஞானத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. நீங்க இதெல்லாம் வெறும் பழங்கதைகள்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. ஒவ்வொரு வருஷமும் ஆராய்ச்சியாளர்கள் புது புது தமிழ் ரகசியங்களை கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. புது வரைபடங்கள், கல்வெட்டுகள், சுரங்கங்கள், கோவில்கள்னு நம்ம வரலாறு இன்னும் ஆழமா போயிட்டே இருக்கு. நாம இன்னும் முழுசா கண்டுபிடிக்காத ஒரு பெரிய புதையல் நம்ம கிட்ட இருக்கு. இந்த வரலாறு எல்லாம் உண்மைன்னு நீங்க நம்புறீங்களா? உங்களுக்கு இதுல எது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு வார்த்தையும் தான் எனக்கு அடுத்த வீடியோ பண்றதுக்கு பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.